பரட்டை நம்ம எங்கேயும் வெளியே போயிடக்கூடாதுன்னே அவ்வளோ பாத்திரத்தையும் தூக்கி சிங்குக்குள்ளே போட்டிருக்கோம். அவள் தூக்கி வெளியே வீசிட்டு போக போறேன்.
ஏ என்ன பாத்திரம் எல்லாம் கடந்து ஒருபடியா உடப்பட்டுட்டு இருக்கு.
சை, அதுக்குள்ளே வந்துட்டால பரட்டை, இன்னொரு அஞ்சாறு தூக்கி வெளியே போடலான்னு பார்த்தனே.
சை, பொம்பளையா இவா வீட்டுல வேலை பார்க்கணும்னா என்ன வலி வலிக்குது, ரோட்டோடி அலை சொல்லு அவளாட்டிக்கு அலைவா.
எத்தையா அப்போ நான் பாத்திரத்தை தேய்ச்சி முடிச்சிட்டேன், போட்டுமா?
பாரு என்ன கிளி கிளிக்க ஏதாச்சும் சூடு சொரணை இருக்கா? எருவு மாட்டுல மழை பெஞ்ச கதையாதான் அதுக்குள்ள போட்டுமான்னு கேட்டாச்சு.
அதை இன்னொரு எருமை மாடு சொல்லுது.
ஆனா நீ எல்லாம் எங்க உருப்பிட போற? இப்ப எங்க போகணும்னு காலை கிளப்பிட்டு துடிச்சுக்கிட்டு இருக்க.
எத்தே அது வந்து இன்னைக்கு காளிபுரையில காளி பூஜைல அதான் போயிட்டு வரேனே, போய் சாமி கும்பிட்டு வரேனே.
நீ என்ன மாலையா போட்டிருக்க?
கிளவி, உனக்கு என்னைக்கு மாலை போட வேண்டிய காலம் வரப்போதோ தெரியல. தே நான் போயிட்டு வரட்டுமா தே? நீங்க சொன்னீங்கன்னா போறேன், இல்லைன்னா நான் வீட்லயே இருந்துக்கிறேன் தே.
எந்த ஆளையும் போய் தொலை, என் உயர வாங்காம.
ஏ வசந்தி அக்கா,
ஐயா சின்ன பொண்ணு வந்துட்டா போலயே.
ஏ நாலு முடி நீங்க இன்னும் கிளம்பலையா? கண்ணாடி முன்னாடியே நின்ன பாடா இருக்கு.
ஆ வந்துட்டேன் சின்ன பொண்ணு, போமா. என்ன சின்ன பொண்ணு பாக்க?
நாலு முடி ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, இங்கே கீழே பதிச்சிருக்கிற மார்பிளை பார்த்தா ரொம்ப விலை இருக்கும் போலயே.
சின்ன பொண்ணு அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நானே அதை லோன் வாங்கி தான் பதிச்சிருக்கேன். நானே லோன் கட்ட முடியாம தவிச்சிட்டு இருக்கிறத எனக்கு தான் தெரியும்.
நாலு முடி என்ன கோவம் வருது. சரி வாங்க போவோம், நேரம் ஆயிட்டு.
சரி, இதுக்குதான் இவளுகளை வீட்டுக்குள்ளேயே விடுறது கிடையாது. யார் கதவு திறந்து போட்டான்னு தெரியல, மலம் மலம் வீட்டுக்குள்ள வந்துட்டான்.
உமா முடிஞ்ச நீ பிடி பாப்போம்.
ஏங்க நில்லுங்க. ஏங்க வசந்தி அக்காவும் சின்ன பொண்ணு வந்துட்டாவ நினைக்கிறேன், போயிட்டு வரேன்.
ஆ சரி உமா, சரி போயிட்டு வானே.
சின்ன பொண்ணு பாத்தியா உள்ள சிரிச்சு சிரிச்சு விளாண்டுட்டு இருக்கா. ஆனா வெளியே வந்துட்டு நானே மாப்பிள்ளை சண்டை போட்டோங்கான்னு ஒரு நடிப்பை போடுவா பாருங்க.
ஏன் நாலு முடி நீங்களும் உங்கள் மாப்பிள்ளையும் டெய்லி சிரிச்சு சிரிச்சு விளாட வேண்டியதானே? அவள் என்னைக்கு நடிச்சா? அவள் மாப்பிள்ளை இழுத்து போட்டு அடிச்சானே வெளியே வந்து அடிச்சிட்டேன்னு சொல்லுவா.
ஆமா, இவ உடனே வக்காலத்து வாங்க வந்துருவா.
வசந்தி அக்கா சின்ன பொண்ணு போமா.
ஆ போகுமா போகும் வா. ஐயா இப்ப சின்ன பொண்ணு உமா வசந்தி எல்லாரும் வந்துருவாவுல, நேரம் ஆயிட்டே.
ராணி அக்கா.
ராணி அக்கா,
அந்த வந்துட்டோம். ஆ வந்துட்டேன் சின்ன பொண்ணு. ஆ சின்ன பொண்ணு போமா, ரொம்ப நேரம் நின்ட்டீலோ. ராணிக்கா நீங்க ரெண்டு பிள்ளைகளையும் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வீட்டுக்காரங்களையும் அனுப்பிட்டு வீட்டுல நல்லா ஃப்ரீயா ரெஸ்ட் எடுக்கீங்க என்னக்கா? ஏம்மா வசந்தி அப்படி சொல்ற?
அது வேற ஒன்றும் இல்லை ராணிக்கா, வசந்திக்கா பாவம் வீட்டில் பத்து பிள்ளைகளுக்கு சோறு கீறு பொங்கி போட்டு மாமனார் மாமியார் புருஷர்னு எல்லாத்தையும் கவனிக்காக பார்த்தீங்களா? அதான் அவங்களுக்கு நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறத பார்த்து பொறாமையாக இருக்கு போல.
<laughs>
சின்ன பொண்ணு இழுவ என்ன இழிப்பு?
வாங்கம்மா போவும், நேரம் ஆகுது. இன்னும் லட்சுமிக்கா வேற போய் கூப்பிடணும். அவங்க வேற மாடு கோழின்ட்டு அலைவாங்க. அதான் நான் சொல்லல, அவங்க மாட்டை தான் மேய்ச்சிட்டு அலைவாங்கன்னு.
லட்சுமி வேலை இன்னும் முடியலையாம்மா? ஆ ராணிக்கா வந்துட்டீலோ? இந்த மாட்டு ஒண்ணு கட்டிட்டு வரேன்க்கா.
லட்சு நான் வேணா கட்டிட்டு வரட்டுமா?
அம்மா புண்ணியவதி, நீ நல்லா இருப்பு, ஓரமா போய் நில்லு, நான் கெட்டிட்டு ஓடியே வந்துடுறேன்.
சரி லட்சு, மாட்டை குனிஞ்சு கட்டுச்சுல பார்த்து கட்டணும்னு மண்டையில என்னமோ வயலட் கலர்ல புல்லு முளைச்சிருக்குன்னு நினைச்சு முழுங்கிற போகுது.
ஏ போம்மா, அந்த உயிரை வாங்காத.
லட்சுமி போம்மா, போய் கட்டிட்டு வாம்மா.
போடா, மாட்டை ஃபுல்லாக கட்டி தண்ணி கட்டியாச்சு, வேலை முடிஞ்சது.
ஆ ராணிக்கா போமா.
ஆ வாங்க லட்சு, வாங்க போவோம்.
அலங்காரம் பண்றதுக்கு தர போட்டாங்கன்னு நினைக்க லட்சுமி. ஆமா ராணிக்கா, நம்ம இப்ப இதுலயே உட்காருவோமா? சின்ன பொண்ணு அங்க பாத்தியா?
என்ன நாலு முடி?
சின்ன பொண்ணு நைட் அன்னதானம் உண்டு நினைக்காங்க பாரு, அந்த ரெண்டு பசங்களும் சாப்பாடு தூக்கிட்டு போறாங்க.
அட ஆமாக்கா, அன்னதானம் உண்டு நினைக்கேன்.
ஏ வாங்க, திற திறந்துட்டாங்க, ஓடியாங்க ஓடியாங்க.
வாராளே வாராளே முத்தாரம்மா, நாங்க வேஷம் கட்டும் அழக பார்த்து, வேஷம் கட்டும் அழக பார்த்து நாங்க வேண்டும் வரத்த தருவாளம்மா. குலசையாளும் நாயகியே எங்கள் குறைகளை நீயே தீர்த்திடம்மா.
ஏய்!
ஏய் ஏய் ஏய். சந்தோஷம் சந்தோஷம், எல்லாம் சிறப்பா முடிஞ்சிடு, சந்தோஷம்.
என்ன பண்ண, எனக்கு இவங்கள சாமியார் பார்த்தா சிரிப்பா வருது.
சந்தோஷம்.
உமாவுக்கு சாமி வருதாக்கு உண்மையாவே பொய் சாமி ஆடிட்டு இருக்கா சின்ன பொண்ணு.
ஏ சும்மா இருங்க நாலு முடி. உண்மையாவே சாமி ஆடி இருந்தா சாமி நைட்டு வந்து கண்ணை பிடிங்கிரும்.
ஏ பெரியல போவா, என்ன இதுக்கு எதுக்கு இடுப்புல சொருவிட்டு இருக்க?
அதுவா லட்சு, திடீர்னு சாமி ஆடிட்டேன்னா ரொம்ப நேரம் குனிஞ்சு பிடிக்க முடியாது பத்தியில, அதை தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டேன்.
ஏ இறக்கி விடம்மா கீழே. பாருங்க ராணிக்கா. சரி விடு லட்சுமி, அவ அப்படிதான் தெரியும்ல.
ஆ சாமி கும்பிட்டாச்சுல, போமா போய் அன்னதானம் வாங்கிட்டு போமா. வசந்தி அன்னதானம்னா மைக்ல அனௌன்ஸ் பண்ணுவாங்கல்ல, ஒண்ணுமே சொல்லலையே. எக்க அவங்களுக்கு இருக்கிற வேலையில இதெல்லாமே சொல்லிட்டு இருப்பாங்க, நமக்கு வேணா போய் வாங்கி சாப்பிட்டுக்கிட வேண்டியதான். அவங்க கொஞ்சம் வாங்கி அந்த சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும், கொஞ்சம் ஹெல்ப் பண்ண. அந்த வாரம்ல போமா. ஆ சின்ன பொண்ணு அந்த ரெண்டு பசங்க பேசுறத கேட்டியா? சாப்பாடு எடுத்து வைக்க போறாங்க, போமா.
சரிம்மா வாங்க போவோம், போய் அசிங்கப்படாம வந்தா சரிதான்.
தம்பி இலை எதுவும் உண்டா இல்ல தட்டு எதுவும் தருவீங்களா? எதுக்கு இலை தட்டலாம்? அதுவாப்பா, நாங்க வீட்ல இருந்து பாத்திரம்லாம் ஒண்ணும் கொண்டு வரல, அன்னதானம் வாங்குறதுக்கு இலை தட்டு ஏதாவது தருவீங்களான்னு கேட்டேன்.
அன்னதானமா? அன்னதானம்னு உங்களுக்கு யாருக்கா சொன்னது? நீங்க கொடுக்குற அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு அன்னதானம் வேற போடணுமா? இங்க மாலை போட்டுற சாமிமா இருக்குதான் அன்னதானம். நல்ல வேலைக்கு நம்ம போய் கேட்கல.
என்ன எல்லாரும் அப்படி நிக்கிய? உங்களுக்கு சேத்தா நான் கேட்க வந்தேன், இப்ப என்ன பல்ல பல்ல காட்டிட்டு இருக்கியே?
சரி வாமா வசந்தி, கோவப்படாத. சாப்பாடு நமக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல, வீட்டுக்கு போவோம் வாங்க.
வாங்க, நாலு மணி போவோம். சோறுலாம் தரமாட்டாங்களாம், அதான் தெரிஞ்சிட்டுல, வாங்க.